அனைவருக்கும் வணக்கம். யுத்த காலத்துல கௌரவ படை வீரர்களோட சங்கு முழக்கத்தை ஸ்லோகங்கள் பன்னெண்டு மற்றும் பதிமூணுல பார்த்தோம். தவ நிலைகளை ஏற்கும் ஒரு சாதகனுக்கு வேகமாக போயிட்டு வரக்கூடிய மூச்சு, இதய துடிப்பு, இப்படி புற சப்தங்கள் சாதகனை பௌதிக வாழ்க்கையை நோக்கி ஈர்ப்பதே கௌரவர்களோட சங்கு முழக்கம். அதை தொடர்ந்து ஸ்லோகங்கள் பதினான்குல இருந்து பதினெட்டு வரைக்கும் பாண்டவ படையோட சங்கு முழக்கம் தொடருது. தவ தியான நிலைகளை ஏற்கக்கூடிய சாதகன் ஒவ்வொரு சக்கரங்களையும் உணர்வு நிலை கடக்கும் போது ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள், வண்டோட ரீங்காரமாகவும், வீணையின் ஓசை, புல்லாங்குழலின் நாதம், கோவில் மணி ஓசை, இப்படி ஆன்மாவை நோக்கி இழுக்கக்கூடிய சப்தங்களை உணர்றது பாண்டவ படையோட சங்கு முழக்கம்னு பார்த்தோம். இன்னைக்கு பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ரொம்ப சிறிய ஸ்லோகம், சிறிய பொருளடக்கம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, வியாச மகரிஷிகள், அர்ஜுனன், பரமஹம்ச யோகானந்தர் மற்றும் அனைத்து குருமார்களையும் வணங்கி இந்த ஸ்லோகத்தோட உள் அர்த்தம் ஆழமாக நம்மளோட உணர்வு நிலைகள்ல பதியணும் அப்படின்னு பிரார்த்தித்து பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை ஆரம்பிக்கலாம். பாண்டவ படையோட சங்கு முழக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பூலோகத்திலையும் ஸ்வர்கலோகத்திலையும் எல்லா இடத்துலையும் பரவி திருதராஷ்டிர வம்சத்தோட இதயத்தை துளைக்கிற மாதிரி அந்த ஓசை இருந்துச்சாம். இது எதுக்கு ஓமை அப்படின்னு யோகானந்தர் விவரிக்கிறாருன்னா, தியான நிலைகள்ல ஒரு சாதகனுக்கு கேட்கக்கூடிய சக்கரங்களோட வெளிப்பாட்டான ஓம்கார நாதத்தோட பல மென்மையான வெளிப்பாட்டு ஓசைகள் ஸ்வர்க்கம், அதாவது இந்த சூக்ஷ்ம உடல் ஆஸ்ட்ரல் பாடி, அதுலேயும் பரவி பூலோகம், அதாவது இந்த ஸ்தூல உடல் பிசிக்கல் பாடி, அதுலேயும் பரவி திருதராஷ்டிரரோட வம்சமான கௌரவ படை வீரர்களோட ராஜ்யம், அதாவது பௌதிக வாழ்க்கை மேல் உள்ள ஆசைகள், பற்று, ஐம்புலன்கள் கொடுக்கக்கூடிய சிற்றின்பங்கள், இதையெல்லாம் சார்ந்த கௌரவ படை வீரர்களை ஊக்கம் இழக்க செய்வதாக இருந்துச்சாம். தன்னோட பிடியிலிருந்து இந்த சாதகன் வேகமா கை நழுவி போறானே அப்படின்னு கௌரவ படை வீரர்களுக்குள்ள ஒரு பீதி கிளப்புச்சாம். பொதுவாக இந்த புற வாழ்க்கையில கேட்கக்கூடிய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போன்ற சப்தங்களையே விரும்பி கேட்டுட்டு இருந்த சாதகன் ஐம்புலன்களுக்கு அடிமையாக இருந்தவன் இப்போ உள்முகமாக சூக்ஷ்ம உடல்ல கேட்கக்கூடிய பிரணவ மந்திரத்தோட ஓசையை கேட்கக்கூடிய இந்த அனுபவம் கிடைக்க கிடைக்க இதுக்கு மேல அந்த சாதகனுக்கு புற உலகில கேட்கக்கூடிய அந்த மென்மை இல்லாத சப்தங்கள் மேல ஈடுபாடு குறைய ஆரம்பிக்குது. தியான நிலையில இன்னும் ஆழமாக போக போக இயல்பாகவே ஒருவர் தேவையில்லாத புலன்களை தூண்டக்கூடிய மாற்று சப்தங்களை சுயமாக கான்சியஸா தேர்ந்தெடுக்காமல் அதனை தவிர்க்க முயல்கிறான். உள்முகமாக ஆன்மாவின் ராஜ்யத்தை நோக்கி பயணம் செய்யறதுக்கு தியான நிலைகள்ல கேட்கக்கூடிய மென்மையான தெய்வீக ஓசைகள் ஒரு சாதகனை பெருமளவுல ஊக்குவிக்கும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. இந்த மென்மையான ஓசைகளை குறிக்கிறது தான் பாண்டவர்களோட சங்கு முழங்கு சப்தம். பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல பாதி இதோட முடிவடையுது. அடுத்த பாதி மிக முக்கியமான ஒரு பகுதி கீதையிலன்னு சொல்லலாம். அர்ஜுனர் இந்த போர்க்களத்தை சுத்தி பாக்குறாரு. இங்க தனக்கு சொந்தம் இல்லாதவங்க யாருமே இல்லை. இவங்க எல்லாரையும் எதிர்த்து எப்படி போர் புரியறது அப்படிங்கிற அர்ஜுனரோட அந்த மன தவிப்பு பத்தியது தான் முதல் அத்தியாயத்தோட இரண்டாவது பாதி, அர்ஜுனாஸ் ரெஃப்யூசல் டு ஃபைட். கீதையில ரொம்ப முக்கியமான மற்றும் பிரபலமான ஒரு கட்டம். அடுத்த பதிவிலிருந்து தொடர்ந்து பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.